அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசியோட வரலாறு. ஏகாதசினா ஒரு பெண்ணா, அவங்க எங்கேருந்து தோன்றுனாங்க, அவங்க என்ன பண்ணுனாங்க, அதை பற்றி பார்க்கலாம். இந்த 3 பொருளை வச்சு நீங்கள் வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை வழிபடுறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற கடன், வீட்டில் இருக்கிற சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் எல்லா விதத்துலேயுமே பணத்துலேயும் சரி, மகிழ்ச்சியிலையும் சரி ஆனந்தமாக இருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகலாம். அது என்ன பொருள்னு வாங்க பார்க்கலாம். ஏகாதசின்றது எல்லா மாதமுமே வருங்க. ஆனால் மார்கழியில் வர்ற இது மட்டும்தாங்க வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு தாங்க பரமபத வாசல்னு சொல்கிற சொர்க்க வாசல் திறந்திருக்கும். அந்த சொர்க்க வாசலை நீங்கள் கண் விழித்து பார்த்துட்டு பெருமாளை வழிபடுறது மூலமாக உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சி நம்ம மோட்சம் பெறுவோம்ன்றதாங்க ஐதீகம். அதே மாதிரி அன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் கண் விழித்து பெருமாளை வேண்டி விரதத்தோட நீங்கள் என்ன கேட்டாலும் பெருமாள் உங்களுக்கு செய்வாருங்க. ஒரு வழிபாடுகளை செய்கிறதுக்கு முன்னாடி அதோட வரலாறுகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வைகுண்ட ஏகாதசி அது எப்படி பிறந்துச்சு, அதோட வரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிறது மூலமாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்குங்க. கிருதயத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேர்கிட்டையுமே நிறைய வரங்கள் பெற்ற முரன்ற ஒரு அரக்கன் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கிட்டையுமே வரன் பெற்றதுனால அவன் சாகா வரம் பெற்ற ரொம்ப பெரிய அரக்கனாக இருந்திருக்காங்க. அவன் நம்மளை யாராலையுமே அழிக்க முடியாதுன்ற ஒரு தலகணத்தோட எல்லா முனிவர்களையும் எல்லா தேவர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணு கிட்ட போயிட்டு அதை முறையிடுறாங்க. விஷ்ணு பெருமானே, எங்களை இந்த அரக்கன் ரொம்ப கொடுமை பண்ணுறான், இதை நீங்கள் தான் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஷ்ணு உடனே கோபப்பட்டு உடனே தன்னோட போர் படைகளோட புறப்படுறாருங்க. புறப்பட்டு போய் முரன்ற அரக்கனோட சண்டையிட்டு போர் புரிஞ்சு ஒரு நிமிடத்தில் அவங்களோட படைகள் அனைத்தையுமே அழிச்சிடுறாருங்க. ஆனால் முரண் விஷ்ணுவோட பக்தன், விஷ்ணு கிட்டேருந்து வரன் வாங்கினது முரனுக்கு திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பை தர்றாருங்க. அதனால முரனை மட்டும் கொலை பண்ணாமல் விட்டுட்டு ஒரு ஆசிரமத்தில் போயிட்டு ஓய்வு எடுத்துட்ருக்காருங்க. ஒரு குகையில், ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு குகையில் ஓய்வு எடுத்துட்ருக்காருங்க. அப்போ முரண் விஷ்ணுவை போர் தர்மத்தை எல்லாத்தையுமே மீறி விஷ்ணுவை கொலை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாருங்க. அப்போ கொலை செய்ய வரும்போது விஷ்ணுவோட மேனியிலிருந்து, திருமேனியிலிருந்து ஒரு பெண், அழகான பெண் ஒரு ஒளி வடிவமாக வர்றாங்க. ஒளி வடிவமாக வந்து முரனை கொலை பண்ண போகிறாங்க. அப்போ முரண் சொல்கிறாரு, ஓ நீ ஒரு பெண்ணு, நீ போயிட்டு என்ன கொலை பண்ண போறியா என்று சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறா. நான் தான் சாகா வரம் பெற்றவன், என்னை யாராலையுமே அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறா. சிரித்த உடனே அதுக்கு அந்த பெண் ஓம்ன்ற ஒரு வார்த்தையை மட்டும்தாங்க சொல்கிறாங்க. அந்த வார்த்தையிலேயே அந்த முரன்ற அரக்கன் எரிஞ்சு சாம்பலாயிட்டான்.
குழந்தை மாதிரி தூக்கத்தில் இருந்து கண் விழிச்ச விஷ்ணு வந்து நடந்ததை பார்த்துட்டு அந்த பெண்ணுக்கு, அழகான பெண்ணுக்கு ஏகாதசின்னு சொல்லிட்டு பேர் சூட்டுறாருங்க. பேர் சூட்டி என்ன கொலை பண்ண வந்தோடனே நீ தடுத்து நிறுத்தினதுனால உனக்கு நான் உனக்கு ஒரு வரம் தர்றேன். இந்த நாளில் யார் என்ன மனசால் விரதம் இருந்து முறையாக வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவியையும் கொடுத்து மோட்ச விமர்சனமும் நான் தர்றேன்னு சொல்லிட்டு ஏகாதசிக்கு வரத்தை கொடுத்து ஏகாதசின்ற பெண்ணை கௌரவப்படுத்துகிறாருங்க. ஏகாதசி விஷ்ணுக்கு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் அவரோட உடம்புக்குள்ளேயே போயிடுறாங்க. இதுதாங்க வைகுண்ட ஏகாதசியோட முழு வரலாறு. இந்த நாளில் இப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் முறைப்படி விரதம் இருந்து நீங்கள் விஷ்ணு பெருமானை வழிபடுறது மூலமாக உங்களுக்கு சாப விமர்சனமும் கிடைக்கும், மோட்சத்திற்கான நேரடியான வழிகளும் நமக்கு கதவுகளும் திறந்திருக்குங்க. அண்ட் வைகுண்டத்தில் உங்களுக்கான பதவிகளும் வழங்குவார்ன்றது தாங்க ஐதீகம். அந்த நாள் நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் பெருமானை வழிபட்டாலும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. எல்லா கஷ்டங்களும் நீங்குங்க. நீங்கள் எதை கேட்டாலும் பெருமாள் அன்னைக்கு செய்வாருங்க. முறையாக வழிபாடு செய்யுங்க, முறையாக விரதம் இருங்க. சொர்க்க வாசலை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை அணிவிச்சு சொர்க்க வாசலை பார்த்துட்டு வாங்க. சொர்க்க வாசல் திறக்கிற நேரம், அதை எப்படி வழிபடணும், அதுக்கான விரத முறைகள் என்ன, என்னைக்கு விரதம் இருக்கணும், என்னைக்கெல்லாம் கண் விழிச்சிருக்கணும், எல்லாத்தையுமே நமக்கு இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் நான் சொல்கிற இந்த 3 பொருளை பெருமாளோட காலடியில் வச்சு வழிபடுறது மூலமாக உங்களோட கஷ்டங்கள், கடன்கள், மனசில் இருக்கிற எல்லா கஷ்டமே தீர்ந்து குடும்பத்தில் சந்தோஷம், நிகழ்ச்சி, பிரிந்த உறவுகள் சேர்றது, இங்கு கடன் எல்லாமே அடையுங்க. பண வரவு அதிகமாக வருங்க. அந்த 3 பொருள் என்னென்னா, பச்சை கற்பூரம், துளசி. நீங்கள் வந்துட்டு ஏகாதசி அன்னைக்கு துளசி கண்டிப்பாக நீங்கள் பிடுங்கக்கூடாதுங்க. நீங்கள் மொதல் நாளே இன்றைக்கி 9ஆம் தேதியே நீங்கள் வந்துட்டு பிடுங்கி வச்சுருங்க. ஏகாதசி அன்னைக்கு துளசி வந்து பெருமாளுக்கு உகந்ததுங்க. துளசியை பறிக்கிறது மிகப்பெரிய பாவச்செயல். அதனால நீங்கள் அன்றைக்கி அதை செய்யாதீங்க. மொதல் நாளே பிடுங்கிருங்க. அப்படி இல்லை மொதல் நாள் நாங்கள் பிடுங்க மறந்துட்டோம் நீங்கள் நினச்சிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு துளசி கேட்டிங்கன்னா, இல்லை விற்பனைக்கு எல்லா இடத்துலையுமே கோயிலுக்கு முன்னாடிலாம் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வாங்கி வாங்க. பச்சை கற்பூரம், துளசி, அதுக்கப்புறம் 1 ரூபா நாணயம் இல்லாட்டி 5 ரூபா நாணயம், இந்த மூணையும் வச்சுக்கோங்க. இந்த மூணையும் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சு போட்டு பெருமாளோட காலடியில் சமர்ப்பிங்க. சமர்ப்பித்து அதுக்கு பூஜை பண்ணி நீங்கள் முறைப்படி பூஜை பண்ணுங்க. நீங்கள் பெருமாளை வணங்கி பூஜை பண்ணி துளசி தண்ணீர் வச்சும் வழிபடுங்க. ஏகாதசி அன்னைக்கு துளசி தண்ணீர் எப்படி ரெடி பண்ணணும்னா, தண்ணியில் ஒரு 7 துளசி போட்டு பச்சை கற்பூரம் போடுங்க, ஏலக்காய் போடுங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் ஏலக்காய் ரெண்டுமே பணவசியம் தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால நல்லா அதை மிக்ஸ் பண்ணி பெருமாளுக்கு படைச்சி அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களோட குடும்பத்தினருக்கு பிரசாதமாக கொடுங்க. அந்த முடிச்ச சுக்கிர ஓர நேரத்தில் எடுத்து உங்களோட பீரோவில், நீங்கள் பணம் எங்கே வைப்பீங்களோ பீரோவில், இல்லை தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களோட கல்லாப்பட்டியில் வைங்க. இதே இது அரசு வேலைக்கு ஏற்பாடு படிச்சிட்ருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் புக்ஸ் வைக்கிற எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல வைங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் எம்பெருமான் தரக்கூடியவருங்க. இந்த ஏகாதசியில் நீங்கள் கேட்குற அனைத்துமே நடக்குங்க. அண்ட் வெள்ளிக்கிழமை முழுவதுமே நீங்கள் விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்யுங்க. நம்ம சேனலில் வைகுண்ட ஏகாதசியில் பண்ணக்கூடிய அனைத்து வழிபாடு முறைகளையும் பரிகாரங்களையும் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை அவங்களும் தெரிஞ்சு பலன் பெறட்டும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.